ஆசி பெற்ற ராசி, நமது ராசிக்கான ஆசிகள் நமக்கு இந்த பிரபஞ்சம் என்ன வழங்கியிருக்கிறது, நமது ராசிக்கான பலன்கள் என்னவாக இருக்கிறது, இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை உண்மைகள் என்ன, இந்த ஜாதகத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது, நம் ராசியை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்கிற ஒரு ஆராய்ச்சி தான், ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே. உங்கள் ராசி எப்பொழுதுமே ஆசி பெற்ற ராசியாக இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி ஆசி பெற்ற ராசி.
Channel 5 Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். உள்ளது உள்ளபடி நிகழ்ச்சியில் 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். இன்னைக்கு ஜூன் மாதம் 2ஆம் தேதி, வைகாசி மாதம் 20ஆம் தேதி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே மேஷ ராசிக்கு அவங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் வந்துடுறார். சந்திரன் வந்து 1வது ராசி. ஸோ அந்த 1வது ராசியிலே வந்து 1ஆம் இடத்துலேயே ஷிஃப்டாக இங்கே வந்துட்டார். ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய இவங்களுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகளை தவிர்க்கணும் அப்படின்னு வருது. ராசியிலே சந்திரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையும் வந்து டக் டக்குன்னு புலப்படாது, கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகும். ஏன்னா சந்திரன் வந்து நம்மளை பார்க்கலாம், நல்ல இடங்கள்ல இருக்கலாம், ஆனால் நம்ம தலையிலே உட்காந்துருக்க மாதிரி ஒரு ராசியிலே இருந்தார் அப்படின்னா புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. புதுசாக ஒரு ஆடை ஆபரணங்கள் வாங்குறேன் அப்படிங்கிறது இதெல்லாம் இன்னைக்கு வேண்டாம் அப்படிங்கிறது பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய குரு அந்த ஒரு பலன். ஆனால் இவங்க வந்து இன்னைக்கு வந்து கேளிக்கை வினோதங்கள், அதாவது புதுசு புது விருந்து உபதேசங்கள், இந்த மாதிரி கல்யாண ஃபங்க்ஷன், இந்த மாதிரி ஏதாவது போய் ஜாலியாக இருப்பாங்களா என்னமோ, அந்த மாதிரியான விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். அதே சமயம் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் சார், இன்றைக்கி ஃபஸ்ட் கிளாஸ் இன்றைக்கி தூங்கி ரெஸ்ட் எடுக்கணும், எந்த வேலையும் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் ஜென்ம சந்திரன் வரும்போது அதையும் தருவார். அதனால் இந்த நாள் அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் புதிய முயற்சிகள் மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அதிபதி வந்து சுக்கிரன் தன்னைத்தானே அழகுபடுத்திக்கிறதுல ரொம்பவும் கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவர்கள், வாசனை பிரியர்கள்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு சென்ட் ரூபத்தில் ஏதாவது ஒரு பாட்டில் பார்த்தாங்கன்னா உடனே அதை வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட இவங்களுக்கு புதிய முயற்சிகள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. சார் நீங்கள் தைரியமாக போங்க, அது அவரை பார்த்தலாம், இந்த வேலை ஆகிடும், அதெல்லாம் சொல்லவே முடியாது இன்னைக்கு. ஏன்னா அவருடைய ராசிக்கு, அதாவது ரிஷபராசிக்காரருடைய ராசிக்கு 12ஆம் இடம் விரயஸ்தானத்தில் சந்திரனோட சஞ்சாரம் இருக்கிறதுனால இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான நாள். அதே சமயம் எக்கச்சக்கமாக ஏதாவது பர்ஸ் நிறைய பணம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அன்றைக்கி பாதி பர்ஸாக திரும்பி வருமானு தெரியாது. அந்த அளவுக்கு செலவினங்கள் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசிகள் மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்கள் ரொம்பவும் மேதைகள், புத்திசாலிகள், சுத்தப்பிரியர்கள், தன்னைத்தானே சுத்தமாக வச்சுக்கிறதுல ரொம்பவும் ஆர்வம் மிக்கவர்கள். அவங்களுடைய பீரோ, அவங்களுடைய புக்ஸ் இதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். கரண்ட் இல்லைன்னா கூட பார்த்தீங்கன்னா கரெக்டாக போய் அந்த பொருள் எடுக்க முடியும். அவ்வளோ பர்ஃபெக்ட்னஸ் விரும்பக்கூடிய இவர்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் அருமையான இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்குது. 11ஆம் இடத்துல இருந்தால் என்ன சார் ஆகும்? புது புது நண்பர்களை சந்திப்பீங்க, புது நண்பர்கள் சேர்க்கை வரும், ஊர்லேருந்து உறவுக்காரங்க வருவாங்க. அஃப்கோர்ஸ் இது லீவ் டைம்ங்கிறதால தைரியமாக சொல்கிறீங்களான்னு கேட்கலாம், இருக்கலாம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு லீவுக்காக கூட உங்கள் கெஸ்ட்டு வரலாம் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு நல்ல நாளுன்னு இது சொல்லலாம். தன லாபம், வியாபாரம் உத்தியோகம் செய்கிறவங்களுக்கு எல்லாம் அருமையான ஒரு தன வரவு இன்னைக்கு நிச்சயமாக இருக்க போகிறது. சுகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சயன சுகம், கோயிலுக்கு போயிட்டு ஆன்மீக தரிசனம், இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக நடக்கும். மொத்தத்தில் வந்து இவங்களுக்கு வந்து இன்றைக்கி ரொம்ப அருமையான நாளுன்னு சொல்லலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி வந்து கடகராசிக்காரர். இந்த கடகராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து 10ஆம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம் அமையுது. அதே சமயத்தில் இந்த கடகராசிக்காரர்களுக்கு 11ல குரு இருக்கு. குரு 11ல இருந்தால் ரொம்ப யோகமான நாள். அதுக்காக நீங்கள் ஒன்றும் பயந்துக்காதீங்க. புதிய தொழில் துவங்கணும், அந்த மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை நடத்தணும், பேங்க் மேனேஜரை போய் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? போய் பார்த்துட்டு வாங்க. அருமையான நாள், உங்களுக்கு லாபகரமான நாள்னு சொல்லுவேன். இன்னைக்கு நீங்கள் எதை தொட்டாலும் இன்றைக்கி நல்லா இருக்கும்னு சொல்லுவேன். அந்த மாதிரி 10ல் வந்து சந்திரன் சஞ்சாரம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தொழில் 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 வேலை, அந்த மாதிரி புது வேலைக்கு ட்ரை பண்ணுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையான ஒரு விஷயமா இருக்க போகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி சந்திராசிரமம் முடிஞ்சிருச்சு. 9ஆம் வீட்டுக்கு போயிட்டாரு. 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடம் போயிட்டாரு. அது ஒரே ஒரு நல்ல செய்தி. நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப போர் அடிச்சுட்டு இருந்தது. எங்கே போனாலும் யாரை பார்த்தாலும் ஒரே சண்டை, பேச்சுவார்த்தை சரியில்லை, ஒரு மாதிரி கோவம் வந்தது. அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு 9ஆம் இடத்துல சந்திரன் வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாப்பாட்டில் கவனமாக இருக்கிறது நல்லது. கண்டாதான் இருக்க இந்த ஷர்ட் ஐட்டம் அது இதுங்கிறாங்க, அதெல்லாம் வந்து சாப்பிடலாமா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இருந்தாலும் சில பேருக்கு அது வயிற்றுக்கு ஒத்துக்கலை, இருந்தால் பொடியாக தான் சாப்பிட்றாங்க. இன்றைக்கி ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரதுக்கு நிச்சயமாக வாய்ப்புகள் இருக்குது சார். தேவையில்லாத ஒரு பயம் இருக்கும். கடனை நினச்சி பயப்படலாம் நீங்கள், அவர் வந்துடுவார், அந்த காலேஜ் கேட்பார், அதெல்லாம் வருவார், நீங்கள் கவலையே படாதீங்க. இருந்தாலும் உங்களுக்கு வந்து இன்றைய தினம் ரொம்ப கட்டுப்பட்டு வயிற்றுக்கும் வாய்க்கும் இந்த சாப்பாட்டு கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய நாள் அப்படின்னு சொல்லிடுவேன். கன்னிராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 8ல சந்திரன், அவங்களுக்கு சிம்மத்துலேருந்து சந்திரன் வந்து சந்திராசிரமம் வந்து இன்னைக்கு ஷிஃப்ட் ஆயிருக்கு. ஆனால் சந்திராசிரமத்தில் வந்து ரொம்பவும் பயமுறுத்துகிற மாதிரிலாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய ஆஸ் யூஷுவல் என்னென்ன நிகழ்ச்சிகள்லாம் நீங்கள் கலந்துப்பீங்க அதெல்லாம் இருக்கலாம் சார். உங்களுடைய ப்ரோக்ராம் இருக்கலாம், உங்களுடைய தொழில், இதெல்லாம் லீவ் போட்டு வீட்டில் உட்கார முடியாது. அதனால் அது பாட்டு இருக்கலாம். என்ன வந்து பேச்சை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். வாக்கு கொடுக்கறது, நான் செஞ்சிடறேன், நான் தந்துடுறேங்கிறதெல்லாம் இன்னைக்கு குறைச்சிக்கிட்டா ரொம்ப அருமையான நாளாக இன்றைக்கி இருக்கும். அது துளாராசிக்காரர்கள், கன்னிராசிக்காரர்கள், துளாராசிக்காரர்களுக்கு வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நியாயமான நபர்கள், எல்லாத்தையுமே வந்து நீதி நேர்மை நியாயம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நபர்கள். அவர்களுக்கு இன்னைக்கு 7ஆம் இடத்துல சந்திரனோட சஞ்சாரம் அமையிறது. அந்த 7ஆம் இட சந்திரன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல நிகழ்ச்சிகள்லாம் அவங்களுக்கு இனிமையான நிகழ்ச்சிகள். யாரை பார்க்கணும்னு நீங்கள் நினைச்சீங்களோ அவங்களே உங்கள் எதிர்க்க வரலாம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான சந்தர்ப்பங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும்.
தன லாபம் ஏற்பட போகிறது. வியாபாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விற்காத சரக்குலாம் கூட விற்றுப்போம். பழைய என்ன பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இப்போ வந்து ஸ்கூல் ஓப்பனிங் டைம்ங்கிறதுனால எல்லா கடைகளுக்கும் வந்து நல்ல வியாபாரம் நடக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த துளாராசிக்காரர்கள் நியாயமாக விற்கிறதுனால இவங்களுடைய சரக்குகள்லாம் ரொம்ப சீக்கிரம் விற்று போயிடும். அப்படியே அருமையான ஒரு நாளாக இது சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து 6ஆம் இடத்துல சந்திரனோட சந்திரன். 6ஆம் இடத்துல சந்திரன் தான் என்ன ஆகும்னா கொஞ்சம் வியாதி பற்றின கவலைகள் உங்களுக்கு வரலாம். இருக்காது. அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா போய் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா இருக்காது. இது இந்த இடத்துல வலிக்குதோ, நம்ம தான் இந்த யூடியூப்லலாம் நிறைய போடுறாங்க இல்லையா, அதனால அதெல்லாம் பார்த்து பார்த்து இந்த நமக்கு நாமே திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் இன்றைய தினம் வந்து அந்த கற்பனைகளுக்கெல்லாம் விடாதீங்க. அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் டாக்டரை போய் பார்த்து அவர் என்ன சொல்கிறாரோ விஷயம் தெரிஞ்சவர் அவர் சொல்கிற கேட்குறதா நமக்கு நல்லது. அதனால் இந்த 6ஆம் இடத்துல சந்திரன் வரும்போது தன்னை பற்றிய பயம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து கொஞ்சம் கோவக்காரர்கள், கோவத்தை கொஞ்சம் அடைக்கிறது நல்லது. ஆனால் அவங்களால முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய ராசி அதிபதியே செவ்வாய் தான். அதனால் அவங்களுக்கு வந்து கோபம் கொஞ்சம் கட்டுக்கிழங்காமல் வந்துடும். அது ஒரு பெரிய கஷ்டம்தான், என்ன பண்ணுறது. அதனால் அந்த கோவத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. ரெண்டாவது இன்னொன்று பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சனி எதி, சனி வந்து ஆப்போசிட், ரொம்பவும் எதிரின்னு சொல்ல முடியாது. அவர் உங்களுக்கு உண்டான சில நல்ல விஷயங்களை கெடுப்பார் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு வந்து ஒன்றும் பண்ணுற முடியாது. இப்போ இந்த நேரம் வந்து கொஞ்சம் அமைதியாக போக வேண்டிய நேரம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புதிய முயற்சிகள், அதாவது புதுசாக ட்ரை பண்ணுறேன் சார், இன்றைக்கி வந்து அவரை போய் பார்க்கணும், அதெல்லாம் வந்து இன்றைக்கி கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அடுத்ததாக நம்ம பார்க்குற ராசி தனுசு ராசி. தனுசு ராசிக்கு ஒரு பெரிய ரிலீஃப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. ஏழரை சனி முடிஞ்சா ரொம்ப ரிலாக்ஸாக இருக்காங்க. 3ஆம் இடத்துல சனி போயிடுச்சு, தொழில் நல்லா நடக்கும். ஆனால் இவ்வளோ நாளாக 5ஆம் இடத்துல இருந்த குரு வந்து 6ஆம் இடத்துக்கு போயிட்டார். குரு 6ஆம் இடத்துக்கு போயிட்டா என்ன பண்ணுவார் அப்படின்னா புதிய நோய்களை வந்து அறிமுகப்படுத்துவார். புதிய நோய்களை வந்து இவங்களுக்கே தெரியாது, அந்த நோய்கள்லாம் இருக்க மாதிரி இவங்க நினச்சிக்குவாங்க. ஒரு சிலருக்கு நோயால் கண்டம், அதாவது அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து 6ஆம் இடத்துல குரு வரும்போது நிச்சயமாக தலை தூக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு முருகருடைய வழிபாடு ரொம்ப அருமையான பலன்களை நிச்சயமாக கொடுக்கும். இந்த நேரத்தில் அதுதான் பண்ணணும். குரு சரியில்லை அப்படின்னா முருகருடைய வழிபாடு தான் நாம் கடைபிடிக்க வேண்டி வரும். மகர ராசி. மகர ராசிக்கு 4ல சந்திரன். 4ல சந்திரன் தான் என்ன சார் ஆகும் அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள் இவங்களே போய் தலையிட்டு, அதாவது 2 பேர் சண்டை போட்டுக்குவாங்க, நடுவில் போகிறவங்க தான் வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க மத்தியஸ்தம் பண்ணுறேன்னு போயிட்டு அந்த பிரச்சனையில மாட்டுவாங்க. 4ஆம் இடத்துல சனி வந்து பாதி பிரச்சனைகளை இவங்களுடைய வாயால் இவங்களாலே ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு கஷ்டமான நாள் இது. அதே சமயம் இந்த மாதிரி கடலுக்கு போகிறேன், ஏரியில் குளிக்கிறேன், அந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை இன்னைக்கு தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஜலத்தால் கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தண்ணி இந்த மாதிரி பீச்சுக்கு போகிறேன் சார், குளிக்கிறேன் சார், பிரச்சனை ஆயிடுச்சு, இதெல்லாம் வந்து இன்றைக்கி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் இன்றைக்கி எச்சரிக்கையாக இருக்கணும். கும்பராசிக்காரருக்கு 3ஆம் இடத்துல சந்திரன். அந்த 3ஆம் இடத்துல சந்திரன் தான் ரொம்ப அருமையான விஷயம் சார். 3, 6, 11 எல்லாம் சந்திரன் இருந்தால் ரொம்ப நல்லது தான் பண்ணுவார். அப்படி பார்த்தீங்கன்னா புது ட்ரெஸ்ஸு வாங்க போகிறீங்க அப்படின்னா இன்றைக்கி வாங்க போகலாம். நல்ல ஒரு அருமையான வஸ்திரங்கள், வஸ்திர லாபம் அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகிறது.
எந்த காரியத்தை எடுத்தீங்கனாலும் மூணாம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது சக்ஸஸ், வெற்றி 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 மட்டும்தான் நடக்கும். அப்படிப்பட்ட அருமையான நாள்னு சொல்லலாம். அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் வாய் அடக்கம் தேவை. கும்பராசிக்காரர்களுக்கு பேசிக்கலி பார்த்தீங்கன்னா அதிகமாக பேச மாட்டாங்க. அப்படியே பேசினாலும் நறுக்கு தெரிச்ச மாதிரி பேசுவாங்க. அவங்களுக்கு ராகு வந்து ரெண்டாம் வீட்டில் இருக்குது. அது இன்னும் ஒரு வருஷம் அங்கே தான் இருக்க போகுது. அதனால் ரொம்பவும் அசால்ட்டாக பேசிடாதீங்க. உங்கள் பேச்சாலே இன்னைக்கு சில பிரச்சனைகள் வரலாம். அந்த பிரச்சனைகளை நீங்கள் தான் வந்து சால்வ் பண்ணிக்கணும். அதை வந்து குறைக்கணும். எப்படி சால்வ் பண்ணிக்கணும்? பேசாமல் இருந்தது நல்லது. அதனால் அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கரெக்டி இறுதியாக நம்ம பார்க்க போகிற ராசி வந்து மீனராசி. மீனராசிக்கு வந்து ரொம்ப ரெண்டாம் இடத்துல வந்து இருக்கக்கூடிய சந்திரன் வந்து போஜன சுகம், சாப்பாடு, நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், நல்லா ரெஸ்ட் எடுத்து அடுத்த நாளைக்கு தயாராகுது. இதெல்லாம் நல்ல அருமையான விஷயம். பெண்கள் விஷயத்தை பார்த்தீங்கன்னா இவங்க இன்னைக்கு வந்து புதுசாக ஏதாவது பெண்கள் விஷயம்னா வந்து தப்பாக சொல்லலை, காதல், உண்மையான காதல், அது மாதிரியான ஒரு ப்ரப்போசல்ஸ் அதெல்லாம் வந்து இவங்க இன்றைக்கி பண்ணால் ரொம்ப அருமையான ஒரு நல்ல பலன்களை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ராசிக்காரங்களுக்கு எப்படி இருந்தாலும் அவர்களுடைய குலதெய்வ வழிபாடு, குலதெய்வம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த குலதெய்வ வழிபாடு வந்து எந்த ராசியில் எந்த கட்டத்தில் எந்த சாமி எப்படி இருந்தாலும் அந்த குலதெய்வமானது வந்து உங்களுக்கு வந்து கை கொடுக்கும், நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். இந்த நாள் எல்லாருக்குமே நல்ல நாளாக அமைகிறதுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.